pollachi யில் நடைபெற்ற பாலியல் வன்முறையை கண்டித்து மன்னார்குடி அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்பை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ஆனந்திடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஆனந்தன், இந்த மன்னார்குடியில் அரசு கல்லூரி மாணவர்கள் போராட்டம், அந்த கோரிக்கை பற்றி தகவலை பதிவு செய்க.
இந்த திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் போராட்டமானது pollachi யில் நடைபெற்ற பாலியல் வன்முறையை கண்டித்து இந்த கல்லூரி மாணவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது வகுப்பை புறக்கணித்தும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்றும் இந்த கல்லூரி மாணவர்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வகுப்பை புறக்கணித்தும் தமிழக அரசும் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு காரணமானவர்களை கைது செய்ய வேண்டும், அதற்கு துணை போகும் இந்த தமிழக அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த கல்லூரி மாணவர்கள் செய்து கொண்டிருக்கின்றனர்.